ஹலோ நண்பர்களே, இந்த பதிவு விற்பனை பதிவு. இதில் உள்ள அனைத்து கொடியாடுகளும் விற்பனைக்கு. இந்த கொடியாடுகள் அனைத்தும் மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட ஆடுகள். ஆடுகள் என்னென்ன விற்பனைக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, தாய் ஆடுகள், சினை குறால்கள், கிடாய் குட்டிகள், விதை கிடாய்கள் அனைத்தும் விற்பனைக்கு இருக்குது. இந்த ஆடுகளை நீங்கள் வாங்க விரும்புனா சந்திரன் ஆட்டுப்பண்ணை, தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் தாலுக்கா திருக்காட்டுப்பள்ளி என்கின்ற இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.